பாயாசம் போடுறேன்.
பாயாசம் போடுறேன். பாயாசமா? ஆத்தாடி, எங்க அப்பாவுக்கு நீ பாயாசம் போட்ட வரைக்கும் போதும், எனக்கெல்லாம் போடுறது ஆத்தா. நான் வரல, நீ வரவே வேணாம் போமா. வரேன், பேஸ் காமிக்க மாட்டேன். பரவாயில்லம்மா, பரவாயில்ல, பிரச்சனை இல்ல. ஆனா இந்த இருட்டா எதுவும் வைக்காம வேற ஏதாவது பூச்செடி, மரம் கிரம் கொடி ஏதாவது கம்பம் ஏதாவது காட்டுங்க. சரி, நான் கீழே இறங்குறேன், மேல வாங்க.
வைங்க.
சரி, தொடர்ந்து ஆதரவு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி.
சாப்பிடல ஜோக்கு. இவங்களை நம்பி இனிமேல் பாயாசம் சாப்பிட மாட்டேன். கண்டிப்பா ஜோக்கு. பத்தியா பாயாசம் போடுறேன்னு சொல்றாங்க. ஆத்தி, நம்ம இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கணும் ஜோக்கு. நான் 3 நாளா அழுதுகிட்டு இருக்கேன் தெரியுமா? மனசு சரியில்லை, அவ்வளவு வேதனையில இருக்கிறேன், மன வேதனையில இருக்கிறேன். வெளிப்பார்வைக்கு நான் சிரிக்கிறேன், அவ்வளவுதான். பாப்பா கொஞ்சம் சவுண்டு கம்மி பண்ணி வைடா. என் நெஞ்சில் வாடகை தராமல் குடியிருக்கும் அம்மா மற்றும் ஓனர் அம்மா மற்றும் ஜோக்கர் கிங் காயத்ரி அனைவருக்கும் வணக்கம் வணக்கம். போதும் போதும். டக்குன்னு வாங்க, டக்கு டக்குன்னு வாங்க. இப்ராஹிம் வணக்கம்ப்பா. கலெக்டர் வேலை இருக்கு. மச்சான் வரல. ஹாய் வணக்கம் காயத்ரி.
வணக்கம் அம்மா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
நல்லா இருக்கேன். இல்லப்பா, இன்னைக்கு டீ தான் குடிச்சேன். நீங்க சாப்பிட்டாச்சா?
நான் இனிமேதான் சாப்பிடணும்.
வாவ், சூப்பரா இருக்கு. தோட்டமா?
இல்ல இல்ல, சும்மா எம்டி பிளேஸ் தாம்மா.
பரவாயில்ல பரவாயில்ல, சூப்பரா இருக்கு. எந்த ஊருமா காயத்ரி?
சிவகங்கைம்மா.
சிவகங்கையா?
ஆமா.
Super super.
ம். ஜோக்கர் ஹாய்.
அம்மா கம்மா கரையில வேலை இருக்கு, பிச்சு போடுவேன்.
<laughs> பாய் 10 கிலோ கறி வேணும் பாய். அப்படியா?
ம்.
எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க அம்மா சேனலுக்கு.
நீங்க சேனலா காயத்ரிமா?
இல்லம்மா, நான் சேனல்ல.
சரி சரிப்பா சரிப்பா.
ம் சரி. சரி, போய் சாப்பாடு போட்டு சாப்பிடு. ஆ ம்.
பாப்பாவா?
ஆ சாம்பார் இருக்கு, சாம்பார் இருக்கு, ஊத்தி சாப்பிடு. பாப்பாதாம்மா. வாங்க வணக்கம் கிங் காயத்ரி, முகமது இப்ராஹிம் வணக்கம். சிவகங்காரங்க நல்லா திட்டுவாங்க. அப்படியா? ஏன் ஜோக்கர் என்னை கோர்த்து விடுறீங்க? நானே பாவம்.
ஆமா.
என்ன ஏன் கோர்த்து விடுறீங்க?
சிவகங்கை எந்த ஊருமா? சிவகங்கை மாவட்டத்துல?
அம்மா சிவகங்கையே ஒரு மாவட்டம் தான்.
ஆ ஓகே ஓகேம்மா, சூப்பர்.
சிவகங்கையே ஒரு மாவட்டம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நம்ம
காயத்ரி சோறு அப்புறம் சாப்பிடலாம்.
ஹாய் கிரேசி
நான் சாப்பிடல ஜோக்கர். ஏன் ஜோக்கர் இப்படி பண்றீங்க?
நல்லா கிண்டல் பண்ணுவாரு. சோறு தான் முக்கியமா இப்போ?
மூணு டுபாக்கூர் சேனல். யாரும்மா டுபாக்கூர் சேனலு?
அது என் பொண்ணுதான், சும்மா கிண்டல் பண்றாங்க அவங்க.
Okay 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 okay.
Mohammed தம்பிய கிண்டல் பண்றாங்க.
ஓ, முகமது இப்ராஹிம் அண்ணா தான் இப்ப இங்க இருந்தவங்களா?
ஆமா ஆமா காயத்ரிமா.
Okay okay.
மூணு நிலா.
மூணு நிலா.
திட்டுங்க மூண.
எப்படி இருக்கீங்க?
மூணு நிலாங்கிறது என்னோட பொண்ணு, அவங்க பேரு பிரியா.
அப்படியா? சரி.
ஆ. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு நம்ம வீட்ல? காயத்ரி உங்கள தான் சொல்றாங்க.
சாம்பார். காயத்ரி உங்கள தான் மூணு சொல்றாங்க. நானா மூணு? ஏன்பா இப்படி ஜோக்கர் ஜோக் அடிக்கிறீங்க?
சொன்னா சோக்கரு ரொம்ப சோகமா இருக்கு.
பாக்குறது அம்மா அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு இருப்பேன் அப்படின்றீங்க. அழகுன்றது வந்து என்ன பொறுத்தவரையும் மனசுதான், முகம் கிடையவே கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா உண்ம அது.
சிலர் வந்து ரொம்ப அழகா இருப்பாங்க. ஆனா ரொம்ப அரக்கத்தனமா நடந்துப்பாங்க.
உண்மையிலதான்.
சிலர் வந்து பாக்க நல்லா இருக்க மாட்டாங்க. இரக்க குணத்தோட இருப்பாங்க. அவங்க தான் அழகு.
கண்டிப்பா.
ம்.
செவப்பு தோல் என்ன, கருப்பு தோல் என்ன, மனசுக்குள்ள அழுக்கு இல்லாம இருந்தாலே போதும்.
கண்டிப்பா. உருவத்த பார்த்து யாரையுமே எடை போடக்கூடாது.
கூடாது. என்ன பண்றது?
ம். ஐயன் திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. உருவம் கண்டு எல்லாமை வேண்டும் அச்சாணி அன்னார் உடைத்து.